FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா ரவீந்திரன் துரைசாமி இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். எக்ஸிட் போல் டீட்டெயில்ஸ்லாம் வெளில வருது. மோடி மூன்றாவது முறையாக பெரிய பெரிய மார்ஜினில் ஜெயிப்பார். இன்ஃபேக்ட் அவர் பார்லிமெண்ட்ல எந்த நம்பர் சொன்னாலும் கிட்டத்தட்ட அதே நம்பர் மாதிரி தான் அவர் புள்ளி வச்சு இவங்க கோலம் போடுற மாதிரி அப்படியே வந்திருக்கு. சரி, ஓகே, நேஷனலில் வருதா இல்லையான்னு அப்புறம் பார்ப்போம். தமிழ்நாட்டில் வந்து
ஏன் நேஷனல்லே பார்த்துருவோம். எக்ஸிட் போலுங்கிற ரிசல்ட் இல்லை வம்சி. 98ஆம் ஆண்டு நாங்கள் அதிமுகவுக்கு 23 சீட்டு அதிமுக பாமக அணி வரும்னு நாங்கள் கணக்கு போட்டு வச்சுருந்தோம். ஒரு அர்த்மெட்டிக்கை போட்டு வச்சு நான் பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து தலையங்கம் ஹிண்டு எக்ஸிட் போலில் அதிமுக வாஷ் அவுட்னு வந்துட்டு எங்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்து. ஆனால் நான் மறலல்ல, இந்தந்த சீட்டு இந்தந்த அர்த்மெட்டிக்கில் வந்துடும் தமிழ்நாட்டுக்குள்ளன்னு போட்டு வச்சுருந்தேன். ஒரு குண்டு வெடிப்பு எல்லாமே சேர்ந்து எடுத்து அது 30 சீட்டு அதிமுக வந்துட்டு.
சரி,
ஸோ நீங்கள் எக்ஸிட் போலில் மக்கள் உண்மையை தான் சொல்கிறாங்கன்னு நினைக்க வேண்டாம். பட் அதுக்காக இந்த எக்ஸிட் போல நீங்கள் தூக்கி தூரம் போட வேண்டாம். அந்த ஒரு எக்ஸிட் தப்பாயிட்டுன்னா ஒரு 90% எக்ஸிட் நியர்பை ட்ரூத் தான் வந்திருக்குது. இது எல்லாமே மோடி வாராருன்னு சொல்லும்போது ட்ரெண்டு மோடி வாராருன்னு இருக்கும். அவன் சொன்னவன் தமிழ்நாட்டில் 10 சீட்டு தான் காங்கிரஸ் இருக்கோம், அதில் 12 போட்டுட்டான், 13 போட்டுட்டான், எல்லாம் தப்பு எல்லாம் தப்புன்னு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து கதறாரு. அப்படியெல்லாம் கதறாண்டான். ட்ரெண்டு மோடி வாராருன்னு வந்துட்டு
இல்லை, பாஜக தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வரும். எவ்வளோ சீட்டு ஃபர்ஸ்ட் வந்து அதுதான் இது இது இருக்கு.
ஏங்க மெஜாரிட்டி வந்துருங்க. மகாராஷ்டிராவில் மட்டும்தான் உத்தவ் தாக்கரே வெளியேற்றதால ஒரு சின்ன பாதிப்பு இருக்கும். வேற எங்க பாதிப்பு இருக்குது? நீங்க இந்திரா காந்தி அம்மையார் தோத்தாருன்னா சந்திரசேகர், யங் டர்க்ஸ், மோகன் தாரியா, நந்தினி சத்பதி இவங்க எல்லாமே போர்க்கொடி தூக்குனாங்க, பெரிய பாதிப்பை கொடுத்தது. அடுத்தால ஜெகஜீவன் ராம், ஜெயபாம், HN Bahuguna, அவருக்கு சப்போர்ட்டாக உள்ள அப்பர் காஸ்ட் எம்பிஸ் 29 MP வெளியேறினாங்க. ஜெகஜீவன் ராம்ட்ட சுமார் எல்லாத்துக்கும் டிக்கெட் கொடுத்தாங்க, எல்லாரும் ஜெயித்தாங்க. இந்திரா காந்தி தோத்தாங்க. அதே இந்திரா காந்தி தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் ஆந்திராவிலையும் தோத்தாங்களா? இல்லை இல்லை. ஏன் இல்லை? இங்க ஜெகஜீவன் ராம் ஃபேக்டரும் இல்லை, சந்திரசேகர் ஃபேக்டரும் இல்லை.
சரி, ஓகே, இப்போ நம்ம ஆல் இந்தியா
இல்லை முடிச்சிடுறேன். அதே மாதிரி தான் VP Singh, Bofors Shore, Rajiv Gandhi, VP Singh வெளியே வந்தார். யார் VP Singh? UP chief minister, finance minister, mister clean. Then Arun Nehru, Arif Mohammad Khan, Mufti Mohammad Sayeed, Ramdhan, எத்தனையோ பேர் வெளியே வந்தாங்க. ராஜீவ் காந்தி தோத்து போனார். மோடிக்கு எதிராக ஒரு பாஜக காரங்க வெளியே வந்திருக்காங்களா? இல்ல, வெளியே வரக்கூடிய சக்தி இருக்கா?
சரி, ஓகே, சரி, ஓகே, அது நம்ம ரிசல்ட் ரொம்ப ஃபர்தராக அதை பற்றி பேசலாம். ஆனால் எப்படி மோடி வச்ச புள்ளியில அந்த எக்ஸிட் போல் வருதோ, நீங்கள் வச்ச புள்ளியில தமிழ்நாடு எக்ஸிட் போல் வந்துட்டு இருக்கு. நீங்கள் தான் இந்த 15% சொன்னீங்க அதிமுக, எல்லாம் வர வர நம்பர்ஸ்லாம் அந்த ரேஞ்சில் தான் இருக்கு.
அதிமுக ஒரு சில எக்ஸிட் போல்ல தான் 20% மேல வாக்கு வருது. சீட்டு ஜெயிக்கிறது விடுங்க, 20% மேலேயே ஒரு சில எக்ஸிட் போல்ல வருது. ஸோ எப்படி பாக்குறீங்க அதிமுகவுக்கு இந்த எக்ஸிட் போல்?
அதிமுக அணி ஒரு 20% அரௌண்ட் வந்துருவாங்க. நான் 10 தலை பழனிசாமி 15% பழனிசாமிங்கிறத நான் சொல்லும்போது எல்லா ஆட்கள்கிட்டையுமே காங்கிரஸ் எம்பிகிட்ட போய் நீங்க சர்வே எடுத்து பாருங்க, எடப்பாடி கொண்டு டெபாசிட் தேராதுன்னு.
ம்
அறியாமையில இன்னும் கொஞ்சம் வேற ஆரம்பிப்பாங்க.
ம்
காங்கிரஸுக்கு எடப்பாடி 60 சீட்டு கொடுத்தோம். ஏ எடப்பாடி 200 சீட்டு கொடுத்தாலும் ஒன்னும் டெபாசிட் தேராத.
ம்
ஏன் முட்டாள்தனமா நீங்க ஆரம்பிக்கிறீங்களாப்பா? எடப்பாடி 200 சீட்டு கொடுத்தாலும் கூட எடப்பாடியை வச்சு காங்கிரஸ் டெபாசிட் தேராத. காங்கிரஸ் எங்க இருக்கு தமிழ்நாட்டுல? இந்த காங்கிரஸை பற்றியே தெரியாத ஆட்கள் முட்டாள்தனமா காங்கிரஸ்ன்னு எழுதுவாங்க. நாடார் ஏரியாவில தான் டெபாசிட்டே காங்கிரஸுக்கு கிடைச்சது. அப்புறம் ஏபிசி சண்முகம் வீரபாவுக்கு மகன், அவர் பிள்ளைமாரு காங்கிரஸ் ஏரியாவில தான் அவரு நல்ல ஓட்டு எடுத்தாரு. ராமசுப்பு திருநெல்வேலி, தென்காசி, திருநாவுக்கரசு அண்ணன், அது கொஞ்சம் அப்பர் சவுத்து. ஆரூனு, கார்த்தி சிதம்பரம், இந்த ஏரியாவில் எடப்பாடிக்கு என்ன ஓட்டு இருக்கும்? அப்ப காங்கிரஸ் இவரு கூட சேர்ந்தா டெபாசிட் எல்லாம் போயிரும்.
ம்
இதைத்தானே நாங்க மக்களவை தேர்தலே சொன்னோம். நண்பர் சவுக்கு சங்கர் வந்து 20 சீட்டு காங்கிரஸுக்கு, அப்புறம் 140 சீட்டு, 120 சீட்டு கொடுக்க போறீங்களா இப்போ? அது இப்போ கொஞ்சம் நீங்க கீழே போயிட்டீங்கன்னு 140 கொடுக்க போறீங்களா? காங்கிரஸ் 140 சீட்டு தான் எடப்பாடி கொடுத்தாலும் டெபாசிட் தேராத.
ம்
அரசியல் ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸுங்க. இன்னும் கடந்த கால கைதிகளா இருக்கிறீங்க. சரி, இப்படி நீங்க 4 பேர் முட்டாள்தனமா பேசத்தான் செய்வீங்க. ஏன்னா திமுக செய்தி தொடர்பாளர் அப்படிலாம் இருக்காங்க. திமுக செய்தி தொடர்பாளர்கள் ஸ்டாலின் புகழ்ல ஒரு டிவியில வந்து விளம்பர வெளிச்சத்தை பெற்றுக்கிட்டு ஓவர் டைம் எடப்பாடிக்கு பார்த்தாங்கன்னா இதெல்லாம் திமுக செய்தி தொடர்பாளர்களுக்கு கதையா இருக்கு. அதனாலதான் இப்ப தப்பு தப்பான அரசியல் தங்கள் விருப்பத்தை ட்விட்டர்ல பலரும் போட்டுட்டு இருக்காங்க.
ம்
ஐயோ ஐயோ, மக்களவை தேர்தலிலே எல்லா காங்கிரஸ் எம்பிக்களும் எடப்பாடி கூட போனா டெபாசிட் கிடைக்காதுன்னு டெல்லி தலைமைக்கு சொல்லிட்டாங்க. சட்டமன்ற தேர்தலில் அந்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமா அதிமுக ஓட்டு எடுக்கும்.
ம்
டெல்டா அப்பர் சவுத்துல ரொம்ப மோசமா எடுக்கும். பின்ன எங்க காங்கிரஸ் கூட்டணிக்கு வருவாப்புல? சரிங்க, அந்த லாஜிக் விடுங்க. ஸ்டாலினை நம்பி தான் காங்கிரஸ் ஜெயிக்குது.
ம்
இன்னைக்கு எக்ஸிட் போல் படி மோடி வந்துருவாருன்னு இருக்குது. நம்ம மோடி வந்துருவாருன்னு அசியம் பண்ணிடும். உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கலாம், அது உங்க விருப்பம், உங்க உரிமை ஜனநாயக நாட்டில். அது நீங்க தனி வீடியோ போட்டுடுங்க. நான் வந்துருவார், நான் முடிவு பண்ணிட்டு வரேன். அப்போ காங்கிரஸ் 29 சீட்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும்?
இப்போ காங்கிரஸோட 29 சீட்னா அவங்க பார்கெனிங் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணணும்.
பார்கெனிங் ஒண்ணு இல்லாதவங்கள்ட்ட பார்கெனிங் பண்ணதுக்கு என்ன பிரயோஜனம்? கலைஞர் வர்சஸ் ஜெயலலிதானா பார்கெனிங் பண்ணலாம். ஸ்டாலின் எங்கேயோ இருக்காரு, ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட், எடப்பாடி கொடுக்க டெபாசிட்டுங்கிற இடம் கூட புரியாம பார்கெனிங் பார்கெனிங்னு சொல்றது முட்டாள்தனத்தின் உச்சம் இல்ல. அதானே சவுக்கு சங்கர் சொன்னாரு. அதை எந்த காங்கிரஸ் எம்பியும் எடுக்கிறதில்ல, காங்கிரஸ் எடுக்கல, திருமாவளவன் எடுக்கல, என் கமலஹாசன் கூட எடுக்கல. அதுதானே 24 நடந்தது. சொல்லிதானே அடிச்சோம் அதை நம்ம. எடப்பாடி தரப்பு
அப்போ 29 திமுகவுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இப்படி கண்டினியூ பண்ணணும், இந்த அணியை கண்டினியூ பண்ணணும்.
அதைத்தானே செய்வாங்கங்க.
ம்
24ல இன்னைக்கு கூட அவங்க 295 சொல்லியிருக்காங்க, வராது. அப்போ 29ல வர்றதுக்கு தொடர்ந்து ஜெயித்துட்டு இருக்கக்கூடிய திமுக அணியில தானே இருப்பாங்க.
ம்
அப்போ திமுக அணியில 29ல இருக்கணும்னா 26ல சட்டமன்றத்துல இருந்து தானே தீரணும். அட 10 சீட்டு நான் கொடுத்துருவாருன்னு சொன்னேன், ஸ்டேட்டஸ் கோன்னு சொன்னேன். 10 சீட்டு கடைசியில் கொஞ்சம் ஸ்டாலின் இறுக்கி பிடிச்சி வச்சுட்டு இருக்கும்போது கனிமொழி சோனியாட்ட பேசி அங்க பேசி இங்க பேசி எல்லாம் ஓடும்போது கடைசியில என்ன நடந்து, ராகுல் காந்தி பேசி 10 தந்துருங்க, ஸ்டேட்டஸ்கோ தந்துருங்க, நம்ம அசம்பிளியும் ஸ்டேட்டஸ்கோன்னு சொல்லி அது அசம்பிளி தொகுதி பங்கீடே முடிச்சாச்சே. அது என்ன செல்வ பெருந்தகைட்ட சொல்லியா ராகுல் காந்தி அதை முடிக்கிறாரு?
ம்
அப்போ அந்த அணி இன்டாக்டா தான் இருக்கும். அந்த அணியில எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
வெற்றி பெற்ற அணி. ஸ்டாலின் கொடுக்கறது MP post, MLA post. Modi இந்தியாவில் ஜெயிப்பாருங்கிறவர் தானங்க. நான் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட்னு சொல்றேன். அப்ப நான் ரியாலிட்டியை பேசுறேங்க.
ம்
அப்போ நீங்க எடப்பாடி என்ன ஆக வேண்டியது இருக்கு? எடப்பாடி தலைமையில அணி அமையாது சட்டமன்றத்திலையும்.
ம்
நீங்க அண்ணா திமுக திமுகன்னு பேசுவீங்க, அது தவறு. எடப்பாடி வேற, ஜெயலலிதா வேற. கலைஞரோட ஸ்டாலின் மேலு.
ஓகே.
3 மக்களவை 3 தேர்தலில் தொடர்ந்து ஜெயிக்க போறாரு. 2 மக்களவை தேர்தலில் மேஜர் பார்ட்னர்ல ஜெயிக்கிறாரு.
ம்
புரட்சி தலைவர் ஜெயித்தாரா? மக்கள் திலகம் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் எம்ஜி ராமச்சந்திரன் ஜெயித்தாரா? புரட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மா ஜெயித்தாங்களா? முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஜெயித்தாரா? ஸ்டாலின் ஜெயிக்கிறாரே.
ஆக்சுவலி ஜெயித்தாருங்க 2004 9.
மேஜர் பார்ட்னருங்கிற வார்த்தையை சொல்றேன்லாங்க. 2004ல 15 சீட்டு நின்னாருங்க.
ஓகே.
நாம ரைடர் இல்லாம சொல்ல மாட்டோம் வம்சி. கலைஞர் தான் முத முத மைனர் பார்ட்னரா 16 சீட்டுக்கு மூப்பனாருக்கு போர் பொலிட்டிக்ஸ்ல இந்திரா காந்தி அம்மையாருக்கு 23, இவர் மைனர் பார்ட்னரா போனாருங்க. திராவிட இயக்கம் மைனர் பார்ட்னரா போகலாமா? அப்ப திராவிட இயக்கத்தின் மதிப்பு என்ன, மரியாதை என்ன?
ம்
அதை கலைஞர் அடகு வச்சது சரியா? அதை மீட்டெடுத்தது ஜெயலலிதா அம்மையார் தானே. 98ஆம் ஆண்டு மீட்டெடுத்தாங்க. அதுவரை ஜெயலலிதா அம்மையாரும் அடகு வச்சுட்டுலாம் போனாங்க. எம்ஜிஆர் தான் 84ல அடகு வச்சுட்டாரு. அப்பிறகு ஸ்டாலின் தானே இப்ப 20 சீட்டுக்கு மேல நின்று திராவிட இயக்கத்தின் மாண்பை காப்பாத்துறாரு. திராவிட இயக்கம் மாண்பை வந்து விட்டு கொடுத்த ஒரு கலைஞர், விட்டு கொடுத்தது எம்ஜிஆர், விட்டு கொடுத்து திரும்ப மீட்டது ஜெயலலிதா அம்மையார். நான் ஜெயலலிதா அம்மையாரை மதிக்கிறேன்.
ம்
கலைஞர் ஸ்டாலின் ஆரம்பிச்சதுல இருந்தே விட்டு கொடுக்கலையே. அப்ப திராவிட இயக்கத்துல பெரிய தலைவரா நிற்கிறது மு க ஸ்டாலின் தானே. இது திமுக செய்தி தொடர்பாளர்களுக்கு தெரியலையே. நம்ம டேட்டாவோட பேசுறோம். அவங்க சும்மா டிவியில வந்துகிட்டு திராவிடம்னு எடப்பாடிக்கு 4 ஜிங்கி அடிச்சுட்டு போறக்கூடிய மத உணர்வுல அடிக்கிறாங்களா, எதுக்கு அடிக்கிறாங்கன்னு தெரியலையே.
இன்னொரு திராவிட இயக்கம் வீழ்ந்திருக்கிற பேசுறாங்க என்னமோ.
அந்த உணர்வா மத உணர்வான்னு தெரியல. நான் டேட்டா வச்சு அவங்களெல்லாம் இப்போ கலாச்சிட்டு இருக்கேன். மனுஷபுத்திரன் அன்னைக்கு என்கிட்ட ரொம்ப சிரிச்சு பேசிட்டாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சகோதரருக்கு எப்பவும் ஏதாவது நோண்டலைன்னா எனக்கு அவருக்கு தூக்கம் வராது. நம்ம மிதுன் பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி கூட்டணி கிடைக்காதுங்கிற இதை பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ரவீந்திரன் துரைசாமி சொல்லக்கூடிய கருத்துல ஸ்டாலினை பாதிக்கிறதை மட்டும் அடிக்கணும், மற்றபடி விட்டுறணும். அதுதான் முறை. இவரு நம்மளை பார்த்தாலே ஒரு RSS காரனை பார்க்கறது மாதிரி ஒரு வெறி கொண்டு உடனே பார்ப்பாரு. நாமளும் திரும்ப போட்டோம், எப்பா நீங்க ஸ்டாலினுக்கு ஒரு கருணையில பப்ளிசிட்டி அடைஞ்சிட்டு இருக்கீங்கப்பா, அதுக்கு விசுவாசமா இருங்கப்பான்னோம். அப்புறம் நம்ம இவன் என்னதான் ஓப்பன்ல வெப்பில் பேசுற மாதிரி இங்கேயும் பேசி போடுவான்ட்டு நம்மளோட டிவிக்கு வர்றதே ஸ்டாலினால, அதிலே அவன் ஏதாவது பேசுவாங்கிற மாதிரி இதுல அவங்க அப்புறம் நம்மள நியாயமா பேசிட்டு போனார் அவரு. ஸோ பெரும்பாலும் திமுக செய்தி தொடர்பாளர் உங்களை மாதிரி தான் இருக்காங்க வம்சி. திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக, இது போயிடக்கூடாது. என்கிட்ட வெப்பில் பேசுறவங்க நிறைய சொல்றாங்களே, சார் நாங்க அண்ணா திமுக கிடையாதுன்னு எங்களை நினைக்காதீங்க சார், அண்ணா திமுகன்னு. அண்ணா திமுக விழுந்தா அங்க பிஜேபி வந்துடும் சார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் அவங்க கையில இல்லை. Lakhs and lakhs people participate பண்றது ஒரு ஜனநாயக ப்ராசஸ். அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கும். ஜெயலலிதா காஸ்ட் நியூட்ரல், எடப்பாடி சமூக நீதி சூறையாடுறாரு, ரெண்டு ஜாதிக்கான கட்சியாட்டு ஆகி போச்சு. அண்ணாமலை அதை சொல்றாரு. அப்போ பெரியார் மாதிரி நான் இன்னைக்கு சமூக நீதி புரட்சியை பண்ணிட்டு இருக்கிறேன், அதை பாருங்க வம்சி நீங்க.
சரி, ஓகே. இப்போ வந்து எடப்பாடி ஒரு வேளை இந்த 20% குறைவா எடுத்துட்ட வாக்குகள் குறைஞ்சு போகும்போது அவருக்கு அதிமுகவுக்கு அரசியல் எதிர்காலம் என்ன?
என்னை பொறுத்தவரை 1 to 1 தான் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும். 1 to 1 எனக்கு பெரிய ரோல் இருக்கு, எங்க டீமுக்கே பெரிய ரோல் இருக்கு. எல்லா லீடர்ஸையும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். புது புது சக்திகள் உள்ள வருவாங்க, திரைக்கலைஞர்களாட்டும் இருப்பாங்க, எம்ஜிஆரின் ரத்த உணர்வு ரத்த உறவுகளாட்டும் இருப்பாங்க. பல அம்சங்கள்ல 1 to 1 ஸ்டாலினை தோக்கடிக்கிறதுக்கான வீகத்தை நாங்கள் கொண்டு வருவோம். அந்த மூதறிஞர் ராஜாஜியும் பேரறிஞர் அண்ணா பெருந்தகையும் பெருந்தலைவர் காமராஜுக்கு எதிராக 67 செய்த ஒரு வீகம். அதை தவிர எந்த வீகத்திலையும் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது. ஸ்டாலின் பெரிய உயரிய இடத்துல இருக்கிறாரு. அதை தான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன். கலைஞர் வர்சஸ் ஜெயலலிதா மாதிரி, எம்ஜிஆர் வர்சஸ் கலைஞர் மாதிரி இல்லை, ஸ்டாலினுக்கு உயரம் பெருசு. அந்த உயரத்தை புரிஞ்சுக்கிட்டு எடப்பாடியும் பிஹேவ் பண்ணணும். அல்லது இருக்க ஓட்டும் ஒண்ணும் இல்லாம எப்படியோ கிடைச்சி எப்படியோ போச்சு, ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, அதுல கிடைச்சது இதுல போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏதோ லக்கில் கிடைச்சி லக்கு இல்லாம போயிட்டுங்கிற மாதிரி எடப்பாடி நிலைமை ஆயிரும்.
ம்
கிடைச்சதை ஜெயலலிதா மாதிரி பெருசாக்க முடியாது.
ம்
கிடைச்சதை ஏதோ ஒரு லெவலுக்கு அதை வச்சுக்கிட்டு ஒரு 15-18% ஒரு சீட்டை வாங்கிட்டு போறது அவர் நல்லது அவருக்கு.
ஓகே. இப்போ வந்து நிறைய எக்ஸிட் போல்ஸ் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்கள் ஜெயிக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்றாங்க. உங்களோட பார்வை என்ன அதை பத்தி?
கடும் போட்டி இருக்குது. முஸ்லீம் லீக்கு சட்டமன்ற தேர்தலில் 3 தொகுதியிலையும் தோத்து போச்சு. அந்த தெரியல நவாஸ் கனிக்கும் ஒரு தோல்வி வரலாம்.
ஸோ அதை வந்து நான் 3 தொகுதிகள்லையும் முஸ்லீம் லீக் தோத்ததோட ஒப்பிட்டு பார்த்து நவாஸ் கனி தோல்வி அடையதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறேன்.
இதுல வந்து எனக்கு ஒரு கேள்வி, நானே ஆச்சரியப்பட்ட விஷயம் வந்து நிறைய பேர் பேசும்போது ஒரு பெரிய மொபிலைசேஷன் முக்குலத்தோர் ஓட்டர்ஸ் வெளியூர்ல இருந்துலாம் வந்து ராமநாதபுரத்துல ஓட்டு போட்டப்ப இல்ல பணம் கொடுத்தா பணம் எல்லாம் வேணாங்க, நாங்கள் ஓட்டு நிறைய பேர் வந்து
என்கிட்டயே கேட்டாங்களே, பணம் இல்லை சொல்லு, என்கிட்டயே கேட்டாங்களே, எங்க மீன் வியாபாரம் தொழில் பண்ணக்கூடிய சகோதரர்கள் என்கிட்டயே கேட்டாங்க, சார் நீங்க எதுவுமே எங்களுக்கு பண்ணாண்டாம், டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு வண்டி வாகனம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தந்துருங்க சார், நாங்கள் வந்து ஓட்டு போட்டுறோன்னு சொன்னாப்புல நான் அந்த என்டிஏக்கு ஒரு ஓட்டு வருது, மோடி பிரதமருக்கு ஓட்டு வருது, ஒரு நியாயமான ஒருத்தர் எம்பியா ஜெயிக்கிறாங்க அடிப்படையில் கோபாலகிருஷ்ணன் மதுரை எம்பியா இருந்தார்ல, அவர்கிட்ட சொல்லி இந்த அட்ரஸை கொடுத்து அவங்க அப்புறம் அரேஞ்ச் பண்ணி டிரான்ஸ்போர்ட்டேஷன் மட்டும்தான் பண்ணாங்க, யாரும் காசு இல்லை. அப்புறம் இங்கே தரலனாலும் கூட ஊர்ல இருந்து இது பண்ணி பண்ணதுக்கு தயாராக இருந்தாங்க.
எனக்கு வந்து ஆச்சரியமா இருந்துச்சு. ஓபிஎஸ் என்ற நபர் வந்து ஒரு கடந்த 5 ஆண்டு காலம் தொடர்ந்து ஒரு வீழ்ச்சியை சந்திச்சுட்டு அவரோட ஆக்டிவிட்டிஸும் பல விமர்சனத்துக்காக வரல இருக்கு. அப்படி அவர் வெளியே வரும்போது பெரிய பெரிய அளவு பின்னாடி கூட்டமும் வரலன்ற மாதிரி இருக்கும்போது அப்படிப்பட்ட ஓபிஎஸ் ஒரு தோல்வி வலயத்தில் இருக்க ஓபிஎஸ் பின்னாடி இவ்வளவு ஆதரவு இருக்கிறது.
இல்லை, முக்குலத்தோர் சமுதாயம் they feel offended. அதுவும் எடப்பாடி சசிகலாவால வந்தவர் சசிகலாவை அடிச்சிட்டாரு, தினகரன் அடிச்சிட்டாரு, ஓபிஎஸ்ஸையும் அநியாயமா அடிக்கிறாரு.
ம்
அப்போ பாண்டே போன்றவங்களாம் அடிச்சதெல்லாம் டானுன்னு எடப்பாடிக்கு பெரிய இமேஜை கொடுக்குறாப்புல. அவர் இமேஜை கொடுக்கறது அவர் உரிமை, அது நம்ம தவறுன்னு சொல்ல மாட்டேன். எடப்பாடியை ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு, அவர் செய்யறது நம்ம சகோதரர் தான்.
ம்
பட் இந்த இடத்துக்குள்ள முக்குலத்தோர் சமுதாயம் அஃபண்ட் ஆகுறாங்க.
ம்
அதுவும் ஓபிஎஸ் மேட்டர்ல என்ன தப்பு பண்ணாரு?
ம்
அவரு யாரையும் கவிழ்க்கிறதுக்கும் மாட்டாரு, ஆர்டரும் போட மாட்டாரு. அப்போ அவரை போய் நீக்கிட்டு அபகரிக்க பார்க்கிறாரு எடப்பாடின்னு சொல்லும்போது நானே அதுக்கு முன்ன வந்து 96ல என்ன அரசியல் பண்ணேன், 2006ல என்ன அரசியல் பண்ணேன்னு தெரியும். அந்த அந்த அவரை இந்த கோட்டிசை அந்த தண்ணி பாட்டிலெல்லாம் தூக்கி அடிக்கும்போது தர்ம சங்கடமான சூழ்நிலையிலும் தர்மர் மாதிரி நின்னாருங்கிற ஒரு கருத்தை நாம சொன்ன தமிழ்நாட்டிலே பெரிய பரபரப்பான ஒரு கருத்தாட்டு எல்லா பொது தளத்துல உள்ள முதலியார்கள், பறையர் சமூக சகோதரர்கள்லாம் நியாயத்தை சொன்னீங்க சார், உங்கள்கிட்ட நீங்க நியாயமான இருக்கீங்க, நம்மளே வந்து சென்னைக்குள்ள பலரும் பாராட்டினாங்க. அப்போ பொதுத்தளத்துல இருக்கக்கூடிய முக்குலத்தோர் அல்லாதவர்கள் மத்தியிலே இப்படி ஒரு எண்ணம் இருக்கும்னா முக்குலத்தோர்கிட்ட எவ்வளவு சிம்பதி இருக்கும். அதனால தான் நான் சொல்றேன், எடப்பாடியை சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா சொன்னா எந்த காலமும் முக்குலத்தோர் ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ முக்குலத்தோர் ஓட்டு போடாம எப்படி எடப்பாடி எப்படி ஸ்டாலினை தோக்கடிப்பாரு? அது மாதிரி எடப்பாடி சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா சொன்னா நான் கொங்கு வேளாளர் ஓட்டு போட மாட்டாங்க. இப்படி பல பேக்கேஜை எடப்பாடி சுமந்துட்டு இருக்கிறாரு. பட் அவர்கிட்டயே ஒரு 15 to 20% ஓட்டு இருக்கும், அதையும் ஒதுக்கிக்கிட்டு ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது. அதனால தான் சொல்றேன், 1 to 1க்கு வாங்க, உங்க வீணா போகக்கூடிய உங்க ஓட்டுக்கு பதிலாக உங்க ஓட்டுக்கு சில குறிப்பிட்ட சீட்டை வாங்கிக்கிட்டு நின்னுங்க. சும்மா திமுக அண்ணா திமுக அண்ணி உயிரற்ற அக்டனை பொருட்களை வச்சு அரசியல் பேசினாலும் என்னமோ எடுபடாது. மக்கள் விழிச்சுக்கிட்டாங்க. முக்குலத்தோரையும் எதிர்ப்பு, முக்குலத்தோர் எதிர்ப்பு சம்பாதிச்ச பிறகு வெள்ளாள கவுண்டரையும் வன்னியரை வச்சு சமூக நீதியை சூறையாட முடியாது. நாளை கழிச்சு வர்ற ரிசல்ட்டு, அதுக்கு பிறகு எங்க பூத் அனலிசிஸ் டீம் பண்றது தான் உண்மையான ரிசல்ட்டு. ஆணித்தரமா சொல்றாங்க, கொங்கு வேளாளர் அல்லாத பூத்துல, அருந்ததியர் பூத்திலே ரெட்டலையை மீறி கையை வெட்டினாலும் ரெட்டலையை மீறி ஓட்டு போடணும்னு சொல்லக்கூடிய அருந்ததியர் பூத்திலே பட்டு மோசமான ஓட்டை ரெட்டலையை வாங்க போகுது. சேலஞ்ச் பண்றேன், யார் வேணாலும் நீங்க வாங்க. இன்னைக்கு எடப்பாடிக்கு ஆதரவா பேசிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் போவோம், ஒவ்வொரு பூத் வைஸ் நம்ம போவோம். 4ஆம் தேதிக்கு மேல போய் பூத் வைஸையும் பார்ப்போம். அந்த பூத்துல யார் இருக்கான்னு பார்ப்போம். முதல்ல அந்த பூத்துல உள்ள ஓட்டிங் பேட்டர்னை பார்ப்போம், யார் இருக்கான்னு பார்ப்போம். அந்த நிலைமையில எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. அவரை முன்னிறுத்தியா ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும்? ஒரு காஸ்ட் நியூட்ரல் ஸ்டாலினை ஒரு சமூக நீதியை சூறையாடக்கூடிய ஈர்ப்பு சக்தி அல்ல அற்ற ஒருத்தரை வச்சு தோற்கடிக்க முடியும் நினைக்கிறீங்களா? அப்போ 1 to 1 தான் வழி. அப்போ எடப்பாடி பழனிசாமி அதுல பெருந்தன்மையா யதார்த்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு விலகணும். இன்னும் அவரு தன்னை முன்னிறுத்தி அரசியல் பண்ணாருன்னா 24ல கிடைக்கிறத விட மோசமான வாக்கு தான் அவருக்கு கிடைக்கும். அந்த வாக்கை வச்சு அவருக்கும் பலன் இல்லை, யாருக்கும் பலன் இல்லை.
சரி, ஓகே. அடுத்து வந்து இறுதியாக இப்போ திமுக அணி வந்து சில கருத்து கணிப்பெல்லாம் 40% வரும், சில கருத்து 40 குறைவாக போகுன்ற மாதிரி சொன்னாங்க. திமுக அணி அந்த அணியோட அரித்மெட்டிக் எல்லாத்தையும் படி பார்த்தா சட்டமன்ற கணக்கை வச்சு பார்த்தா 45 மேலே வரும்னு எடுக்கணும். 45 மேலே எடுத்துருவோம்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா எடுத்துருவாங்கன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா அதிகாரம் பெரிய பலம், அதிகார பலம் கை கொடுக்குது, அணி இன்டாக்டா இருக்குது, எதிரணி சிதறிடுச்சு, போலிங் குறைவா இருக்குது.
ம்.
இதெல்லாம் திமுக அணி வந்து
இன்னொரு முக்கிய காரணத்தை விட்டீங்களே உங்க, இது என்ன மண்ணு?
சொல்லுங்க. பெரியார் மண்ணா?
தத்தாத்திரேய கவுல் பிராமணர் மண்ணு இது. ராகுல் காந்தி குடும்பத்துக்கு தான் இங்க ஓட்டு.
ராகுல் காந்திக்கு இங்க வேல்யூ இருக்கு. Welcome, என்னை வந்து ரிமைண்ட் பண்ணதுக்கு welcome பண்ணிக்கிறேன். ஸோ அவங்க
இப்ப சார் நான் உங்க பேட்டியில பாக்குற பாஜக ஆதரவா சொல்லிட்டு இருக்கேன். ரிசல்ட் வரும்போது தான் சொல்றேன். நீங்க என்னைக்கு தமிழ்நாட்டுல ராகுல் காந்தியோட மோடிக்கு அதிக செல்வாக்கு வருதோ அப்பதான் உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும். அது வரையும் நீங்க இப்படிதான் இருக்கணும்.
ஓகே, அது மோடி விஷயத்த அவங்களோட நாங்க பார்த்துக்கிடுவோம், மோடியை நம்ம பார்த்துக்கலாம். மோடி மேல மற்றவங்களோட எங்க டீமுக்கு அக்கறை ஜாஸ்தி, மற்றவங்களுக்கும் அக்கறை இருக்கிறத நாங்கள் மனமாற வரவேற்கிறோம், பாராட்டுறோம்.
இல்ல, நீங்க அது ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க ட்ரூத்ஃபுல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் ஒரு சிலர் பாஜகன்ற அந்த பிளாட்ஃபார்ம் வந்து வேற ஏதோ பர்பஸ்க்கு அஜெண்டா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் சொல்றேன். நீங்க ஒருத்தர் தான் தமிழ்நாட்டுல 2014 பேர் மோடிக்கு ஒரு வாக்கு வங்கி இங்க வரணும், நீங்க பேசும்போது மோடி இங்க எம்பி வரணுன்ற இப்போ கூட நீங்க ஓபிஎஸ், இப்போ ஓபிஎஸ் பத்தி பேசும்போது கூட நீங்க மோடிக்கு இதை இங்க வந்து ஒரு எம்பி ஜெயிச்சு கொடுத்தா நல்லா இருக்கும், நீங்க அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி, அதான் நான் சொல்றேன்.
நான் ஒருத்தர் இல்லை, எங்க டீமும் இதே மாதிரி பல டீமும் இருக்கிறாங்க. உண்மைதான்.
அந்த அஜெண்டா வந்து பாஜக பலருக்கு இல்லை, அதுவும் நான் சொல்லிடுறேன். அந்த பிளாட்ஃபார்ம் வேற எதுக்கோ யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்கெல்லாம் யூஸ் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது. அது ஜெயலலிதா ஜெயித்தாங்கன்னா அவங்க very shrewd lady.
ம்.
Just because Of her being Brahmin, she didn't emerge in the politics. Just because of her proximity with M.G. Ramachandran, she emerged. After that, Brahmin community is a plus for her.
ம்
அதில் நோ டவுட் இன் it. இதுதான் அவங்களோட இது. மற்றபடி அவங்க ஷ்ரூடு அண்ட் எஃபிஷியன்ட், அதில் அவங்க ஷைன் பண்ணாங்க. ஜானகி என்ன ஷைன் பண்ண முடிஞ்சதா? அவங்களுக்கு ஷ்ரூட்னஸும் கிடையாது, எஃபிஷியன்சியும் கிடையாது, ஃபைட்டிங் ஸ்பிரிட்டும் கிடையாது. ஸோ ஜெயலலிதா is different. அந்த இது நீங்கள் எடப்பாடி அங்கே கொண்டு வச்சீங்கன்னா அது அந்த ஒரு மாதிரி கதையில் அழுத மாதிரிப்பட்ட அந்த சீன் தான் அங்கே வரும், எடுபடாது.
ம்
அதனால அந்த ஓட்டர்ஸ் வந்து இன்னைக்கு எடப்பாடி கையில் ஒன்றும் இல்லை, அண்ணாமலை மோடின்னு அவங்க வந்துட்டதா தான் நான் பார்க்குறேன்.
அது அப்போ திமுக அணிக்கு எவ்வளோ வந்துருமா? 45% மேலே?
நியர்லி 50 கிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னோட இது வந்து சரியா இருக்கும்னு நான் நம்புறேன். நான் டே ஒன்று அதை தான் சொன்னேன். இந்த எக்ஸிட் போல வச்சு நான் சொல்லலை. அது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கவுல் பிராமணர் மண்ணுங்கிறதும் அதுக்கு ஒரு காரணம்.
சரி, ஓகே சார், பார்ப்போம் முடிவுகள் எப்படி வருதுன்றது. முடிவுகளில் ரிசல்ட் அன்றைக்கும் நம்ம எதாவது மீட் பண்ணி ஏதோ ஒரு
ஜாலியாக பேசுவோம். இன்னும் நிறைய இருக்குது, மெட்டீரியலாக பண்ண வேண்டிய ஒர்க்கும் இருக்குது, ஜாலியாக பேச வேண்டிய ஒர்க்கும் இருக்குது. நன்றி, வணக்கம்.